ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் தயிர் சாதம் வெண்டைக்காய் பொரியல் செய்கிறத தான் நான் வீடியோவாக போட்டிருக்கேன். அப்படியே நம்ம வந்து ஒருத்தரை பற்றி நம்ம புரளி பேசணுன்னா நமக்கு என்ன கிடைக்குது, நம்மளை பற்றி ஒருத்தர் புரளி பேசுனாங்கன்னா நம்ம என்ன செய்யலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு உதாரணத்துக்கு ஒரு குட்டி கதை ஒன்று பார்த்துடலாம். ஒரு குரு கிட்ட வந்து ஒருத்தர் வந்து சொன்னாராம், குருவே உங்கள் சிஷ்யனை பற்றி நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் அப்படின்னு சொல்லி. உடனே அந்த குரு கேட்டாராம், நீங்கள் சொல்ல போகிற விஷயம் வந்து நீங்கள் காதால் கண்ணால் பார்த்த விஷயம் கேட்ட விஷயமா, இல்லை வேறு யார் மூலமாவது தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, இல்லை நான் கண்ணாலேயும் பார்க்கல காதாலேயும் கேட்கல, வேறு ஒருத்தர் என்கிட்ட சொன்ன விஷயத்தை தான் நான் உங்ககிட்ட சொல்ல வந்தேன் அப்படின்னு சொன்னாராம். ரெண்டாவது கேள்வி வந்து, நீங்கள் சொல்ல போகிற விஷயம் நல்ல விஷயமா கெட்ட விஷயமான்னு கேட்டாராம். அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, நான் சொல்ல போகிற விஷயம் கெட்ட விஷயந்தான் அப்படின்ட்டு. மூணாவதாக அவர் என்ன கேள்வி கேட்டாருன்னா, நீங்கள் சொல்ல போகிற விஷயம் எனக்கு வந்து சந்தோஷத்தை தருமா வருத்தத்தை தருமான்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, நான் சொல்ல போகிற விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு வருத்தத்தை தான் வருத்தம் தான் தரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு அந்த குரு சொல்லியிருக்காரு, நீங்கள் வந்து கண்ணாலையும் பார்க்கல காதாலையும் கேட்கல, வேற ஒருத்தர் மூலமாக கேட்டுட்டு வந்து சொல்லக்கூடிய விஷயம், அதுவும் வந்து கெட்ட விஷயம், எனக்கு வருத்தத்தை தரக்கூடிய விஷயம், அது வந்து நான் கேட்கவே வேணாம் அப்படின்னு சொல்லி அவர் கேட்கவே இல்லையா அந்த விஷயம் என்னானே. இந்த கதை மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, மற்றவங்களை பற்றி நம்மக்கிட்ட வந்து ஒருத்தர் புரளி பேசுகிறாங்கன்னா அது உண்மையா பொய்யா அப்படின்னே தெரியாது. அவங்க வேறு யாரோ சொல்கிறத வச்சு அவங்க ஒரு ரெண்டு வார்த்தை கூட கண்ணு மூக்கெலாம் வச்சு நம்மக்கிட்ட சொல்லுவாங்க. அதை வந்து நம்ம கண்டிப்பாக காது கொடுத்து கேட்கவே கூடாது. மற்றவங்கள பற்றி நம்ம புரளி பேசவும் கூடாது, புரளி பேசுகிறத நம்ம கேட்கவும் கூடாது. கேட்டால் என்னன்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து கர்மா தான் நமக்கு மேலும் மேலும் வந்து சேருமா. கர்மானா பாவம் தானே, அது வந்து நம்மளுக்கு மேலும் மேலும் நம்மளே வந்து ஒருத்தவங்களை பற்றி பேசிட்டு அந்த கர்மாவை நம்மளே வாங்கிக்கிற மாதிரி அர்த்தமா. அதனால் இனிமேல் நம்ம வந்து புரளி பேசவும் வேணாம், கேட்கவும் வேணாம். அதே போல் நம்மக்கிட்ட நல்லா பேசிட்டு பின்னாடி போய் நம்மளை பற்றி புரளி பேசுகிறாங்க அப்படின்னு நமக்கு தெரிஞ்சுது இல்லை கேள்விப்பட்டோன்னா நம்ம அதை காது கொடுத்து கேட்டுக்கவே கூடாது. அதை பற்றி நினச்சி நம்ம கவலைப்பட்டு டைமும் நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம். அவங்க பேசுகிறவங்க பேசிக்கிட்டே போட்டோம், நம்ம பாட்டுக்குன்னு நம்ம வாழ்க்கையில் எப்படி முன்னேறலாம் அப்படின்றத பற்றி யோசனை பண்ணி நம்ம பாட்டுக்கு முன்னேறி போய்கிட்டே இருக்கணும். அப்படி சொல்லிட்டாங்க இப்படி சொல்லிட்டாங்கன்னு நம்ம வந்து கவலைப்பட்டுக்கிட்டு மனசு வேதனையோடலாம் இருந்தோன்னா நம்ம வந்து முன்னேறி போகவே முடியாது. அதனால் அதெல்லாம் நம்ம காதில் வாங்கிக்காமல் என்னென்னா என்னன்னு பேசிட்டு நம்ம வேலை என்னவோ அதை பார்த்து நம்ம முன்னேறி போய்கிட்டே இருக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இடிச்ச மிளகு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.